வணக்கம். News eighty Tamil. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு குளிர்சாதனம் பழுது பார்க்கும் தொழிலாளர் அமைப்பின் சார்பாக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் அணிந்துருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் குளிர்சாதனம் பழுது பார்க்கும் போது விபத்து ஏற்பட்டு மரணம் அடைந்த முகமது ரபீக் அவரது குடும்பத்தினருக்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் நிதி உதவியும், அருகிலுள்ள ஐம்பது குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மளிகை பொருட்களும், ஐம்பது மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் பென்சில், ஐம்பது பொறியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகாரங்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றிய செந்தில்குமார் அவர்கள் மற்றும் எண்பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சேகர் அவர்களும், டிராப் டு சங்கத்தின் தலைவர் திரு மோகன், செயலாளர் பாலாஜி, பொருளாளர் ஞானவேல் இவர்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட்டு விழாவிற்கு வெற்றிக்கு வித்திட்டனர். திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பல நன்றி கூறினர். மற்றும் மே தினத்தின் நூறு ஆண்டு முக்கியத்தையும் அரசாங்கத்தையும் இலவச காப்பீடு பற்றியும் தாமாக முன்வந்து நன்கொடை கொடுத்து உதவியா அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தொழில் மற்றும் தொழிலாளர் நலன் பாதுகாப்பான செயல்முறை பற்றியும் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற அனைத்து மாவட்டத்திலும் நடைபெறும் என்று அரசாங்கத்தின் மூலமாக பதிவு பெற்ற சங்கத்தில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இலவச காப்பீடு, இலவச மருத்துவம், முதியோர் பென்ஷன், வேலையின் போது மரணம் ஏற்பட்டால் ஐந்து லட்சம் நிவாரண உதவி போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து விழாவை சிறப்பாக முடித்தார். சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சாலமன் பாபு அவர்கள். News eighty Tamil செய்திகளுக்காக சி ராஜா.